விடுபட்ட நோன்பு பற்றி அடுத்து ஒரு கேள்வி எழுத்து மூலம் தொடுக்கப்பட்டுள்ளது. என்ன கேட்கப்படுகின்றது என்றால், எனது தங்கை இருதய நோயாளியாக இருந்தாள். கட்டாயமாக மாத்திரைகள் பயன்படுத்த வேண்டிய நிலையில் அவள் விடாப்பிடியாக ஒவ்வொரு நோன்பையும் நோட்கின்ற போதும் கட்டாயம் எடுக்க வேண்டிய அந்த மாத்திரைகளை எனது தாயார் அவளுக்கு கொடுப்பதன் மூலம் அவள் நோன்பு பிடிக்க முடியவில்லை. அவள் தனது பதினாறாவது வயதிலே மரணித்து விட்டாள். இவ்வாறு ஒரு நோன்பு கூட நோட்காத நிலையில் மரணித்து விட்ட அவள் மீது கட்டாயமான அந்த நோன்புகள், இந்த நோன்புகளுக்கு பகரமாக ஒவ்வொரு நோன்பிற்கும் பகரமாக ஒரு ஏழைக்கு உணவு வழங்குவது சரியா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. வஹி மூலம் எமக்கு வழிகாட்டுகின்ற நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடமையான நோன்பு இருக்கின்ற நிலையில் ஒருவர் மரணித்தால் அவரது காரியங்களுக்கு பொறுப்பானவர் அந்த மரணித்தவர் சார்பாக நோன்பு நோட்க வேண்டும் என்றுதான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். கடமையான நோன்புடன் மரணித்தவர்களுடைய அந்த நோன்புக்கு பகரமாக உணவு வழங்குகின்ற முறைமை நபி அவர்கள் காட்டித் தந்தது கிடையாது. நபி அல்லாத சஹாபாக்கள் முதற்கொண்டு அறிஞர்கள் இமாம்களுடைய தீர்ப்புகள் இதிலே சரியும் இருக்கலாம் பிழையும் இருக்கலாம் என்பதுதான் உண்மையாகும். இமாம் ஷாஃபி அவர்கள் உட்பட இந்த உண்மையை பல அறிஞர்களும் கூறியிருக்கின்றார். எனவே ஒரு முஸ்லிம், பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிம் கடமையான நோன்புகளை விட்ட நிலையில் மரணித்தால் அவர் எத்தனை நோன்புகள் விட்டாரோ அதனை அவரது காரியங்களை பொறுப்பேற்கின்றவர்கள் பிடிக்க வேண்டும் என்பதுதான் நபியின் வழிகாட்டலாகும். பதினாறு வயதிலே ஒரு பெண் மரணித்து விட்டாள் என்றால் அவள் ஒரு நோன்பை கூட பிடிக்காத நிலையில் மரணித்திருந்தாலும், பொதுவாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே ஒரு பெண் பிள்ளை பருவ வயதை அடைவதென்பது மிக குறைந்த வயதில் பருவ வயதை அடைவதாக இருந்தால் கூட ஏறக்குறைய ஒரு பன்னிரண்டு வயதிலே பருவ வயதை அடைகின்றாள் என நாம் கணக்கிடலாம். பதினாறு வயதில் மரணிக்கின்ற ஒரு பெண் ஐந்து வருடங்கள் அவள் பருவ வயதை அடைந்த நிலையில் எந்த நோன்பையும் நோட்காமல் மரணித்திருந்தால் கூட ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நோன்புகள் அவளுக்கு விடுபட்டிருக்கும்.
இந்த நூற்றி ஐம்பது நோன்புகளை அந்த பெண்ணுடைய காரியங்களுக்கு பொறுப்பானவர்கள் ஒரு ஐந்து பேர் அந்த நோன்பை பிடித்தால் கூட ஒவ்வொரு ஒரு முப்பது நோன்புகளை பிடிக்க வேண்டி இருக்கும். இது ஒரு பிடிக்க முடியாத ஒரு தொகை அல்ல. முதலிலே நபியின் வழிகாட்டல், கடமையான நோன்புகளை விட்டுவிட்டு மரணிப்பவர் சார்பாக நோன்புகள் நோட்கப்பட வேண்டும் என்றுதான் நபி அவர்கள் தீர்ப்பு கூறினார்கள். அதற்கு மாற்றமாக ஏழைகளுக்கு உணவு வழங்குவதென்பது அல்லாஹோ நபி அவர்களோ காட்டித் தந்த முறைமை கிடையாது. அதே போன்று நான்கு ஐந்து வருடங்கள் எந்த ஒரு நோன்பையும் பிடிக்காத ஒருவர் சார்பாக அவர் அவரது காரியங்களுக்கு பொறுப்பானவர்கள் அந்த நோன்பை பிடிப்பதென்பதும் நடைமுறை சாத்தியம் இல்லாத விடயம் கிடையாது. எனவே சுருக்கம், பதினாறு வயது வரைக்கும் எந்த ஒரு நோன்பையும் பிடிக்காமல் மரணித்துவிட்ட ஒரு முஸ்லிமான பெண், அவள் மீது பிடிக்க வேண்டிய அந்த நோன்புகளை தாராளமாக அவளது காரியங்களுக்கு பொறுப்பானவர்கள் பிடிக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் கூட ஏனையவர்களுக்கு பண உதவியோ உணவு உடை எதுவாக இருந்தாலும் வழங்கி அந்த நோன்புகளை அவர்கள் பிடிப்பார்கள் என்றால் அது ஆகுமான முறையாகும். அதாவது மரணித்தவர் மீது கடமையான விடுபட்ட நோன்புகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அந்த நோன்பை மரணித்தவர் சார்பாக யார் பிடித்தாலும் அது அனுமதிக்கப்பட்ட முறையாகும். ஆனால் நோன்புகளுக்கு பதிலாக உணவு வழங்குவதென்பது குர்ஆனிலோ குர்ஆனுக்கு விளக்கமாக வாழ்ந்து காட்டிய நபியின் ஃபத்வாக்களிலோ கிடையாது. ஆரம்ப காலத்தில் ஒருவர் விரும்பினால் நோன்பு நோட்கலாம், விரும்பினால் ஏழைகளுக்கு உணவளிக்கலாம் என்ற ஒரு சட்டம் ஆரம்பத்திலே இருந்தது. அதன் பிறகு ரமலான் மாதம் வந்தால் பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு நோ ஒவ்வொரு முஸ்லிமும் நோன்பு பிடிப்பது கட்டாயம் என்று அது கடமையாக்கப்பட்டு விட்டது. இவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதன் பிறகு விடுபட்ட நோன்புகளுக்கு உணவு வழங்குகின்ற முறைமை எந்த ஒரு ஹதீஸிலும் நபி அவர்கள் காட்டித்தரவில்லை. ஒரு சில அறிஞர்கள் அவ்வாறான பிழையான சட்டத்தை கூறியிருக்கின்றார்கள். அதற்கு குர்ஆன் சுன்னாவிலிருந்து எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே பருவ வயது அடைந்தது முதல் பதினே பதினாறு வயது வரைக்கும் எந்த ஒரு நோன்பையும் நோட்காத நிலையில் ஒரு முஸ்லிமான பெண் மரணித்திருந்தால் கூட அவர் சார்பாக அவரது காரியங்களுக்கு பொறுப்பானவர்கள் ஒன்றோ அவர்கள் நோன்பு நோட்க வேண்டும், அல்லது பிறருக்கு ஏதேனும் உதவிகள் செய்து யாராவது அந்த அத்தனை நோன்புகளையும் நோட்க வேண்டும் என்பதுதான் நபி அவர்களின் ஃபத்துவாவின்படி சரியான தீர்ப்பாகும்.